மாலை நேரம். மீனவ கிராமம். அமைதியான கடற்கரை. பழைய வீடுகள். ஒரு சிறிய கடற்கரை கிராமத்தில் நோயால் நசுங்கி கிடந்த ஒரு சிறுமி இருந்தாள். சிறுமி படுக்கையில். அப்பா அம்மா அமைதியாக துயரில் உட்கார்ந்துள்ளனர். பலர் ஜெபித்தார்கள். பலர் நம்பிக்கையை இழந்தார்கள். ஆனாலும் அந்த குடும்பம் ஒருவரையும் குறை சொல்லவில்லை. வலி மட்டும் நிசப்தமாக இருந்தது. வீட்டு வாசல் முன் இயேசு மெதுவாக நடந்து வருகிறார். மெலிந்த ஒளிச்சாயல். ஒரு மாலை நேரம். யாரும் அழைக்காத போதும் இயேசு அவர்கள் வீட்டின் முன் நின்றார். கிறிஸ்துவே, நாங்கள் உங்களை அழைக்கவே இல்லை. நீங்கள் எப்படி இங்கு வந்தீர்கள்? அழைப்பு சொற்களில் இல்லாமலும் கூட இருக்கலாம். நிசப்தத்தின் துயரம் சொல்வதை நான் கேட்கிறேன். இயேசு சிறுமியின் கையை மெதுவாக பிடித்து ஜெபித்தார். சிறுமி மெதுவாக கண் திறந்து சிரித்தாள். குடும்பம் அதிர்ச்சியுடன் மகிழ்ச்சி அடைந்தது. அவரது தொடுதலில் உயிர் திரும்பியது. சிறுமியின் கண்களில் ஒளி பிறந்தது. குடும்பம் இயேசுவை பார்த்து நன்றியுடன் நின்றது. சிறுமி இயேசுவின் கையை பிடித்துக் கொண்டிருந்தாள்.